மூன்று நாள் உணவின்றி யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தேன், சுமந்திரன் தெரிவிப்பு. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் மீண்டும் இயங்கவுள்ள விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு. தேர்தல் அறிவிப்புக்கு பின்னர் கட்சி தாவல் ஆரம்பம், ரணிலுடன் மேடையில் கைகோத்த சஜித் அணி. யாழில் ஒரே நாளில் நாற்பத்தி இரண்டு இந்திய மீனவர்களின் வழக்குகள் விசாரணைக்கு. தேர்தலை கண்காணிக்க போலீஸ் துறையை கையில் எடுத்துள்ள தேர்தல் ஆணையகம். போலீஸ் மா அதிபரின் விவகாரம் ஜனாதிபதி தேர்தலை குழப்பாது, வலியுறுத்தும் மூத்த தேர்தல் அதிகாரி மஹிந்த தேசப்பிரிய. யாழ் போதனா வைத்தியசாலை தொடர்பில் பணிப்பாளர் சத்தியமூர்த்தியின் அறிவித்தல். அனுரவின் அடுத்த நகர்வு ஆசியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு தேர்தல் பிரச்சாரம்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜூலை கலவரத்தில் நேரடியாக பாதிக்கப்பட்டு மூன்று நாட்களாக உணவின்றி கப்பலில் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஜூலை கலவரத்தில் நேரடியாக பாதிக்கப்பட்டு மூன்று நாட்களாக உணவின்றி கப்பலில் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தேன் என பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் சனிக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை பிரிவு, விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியன மீண்டும் செயற்பட உள்ளதாக வைத்திய அத்தியட்சகர் வைத்திய ராஜீவ் தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை பிரிவு, விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியன மீண்டும் செயற்படவுள்ளதாக வைத்திய அத்தியட்சர் வைத்திய ரஜீப் தெரிவித்துள்ளார். வைத்தியசாலையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, சத்திர சிகிச்சை கூடம் ஆகியவற்றை இயக்க ஆளணி மற்றும் மின்சாரம் தடைப்படும் வேளையில் மாற்றீடான மின்பிறப்பாக்கி ஆகியன அவசியமானதாக காணப்பட்டன. தற்போது நானூறு கிலோவாட்ஸ் வலுவுடைய நிரந்தர மின்பிறப்பாக்கி கிடைக்கப்பெற்றுள்ளது. அதேவேளை ஒரு சில ஆளணி பற்றாக்குறையும் அடுத்த வாரம் அளவில் நிரப்பப்பட உள்ளது. எனவே அடுத்த வார நடுப்பகுதியில் புதிய அலகுகளை இயக்க உத்தேசித்துள்ளோம். அதேவேளை இன்று ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் வெளிநோயாளர் பிரிவு மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியன மீண்டும் வைத்தியசாலையின் முன்பகுதிக்கு மாற்றப்பட இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் தாம் போட்டியிட உள்ளதாக மேடையில் அறிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அதற்காக கட்டுப்பணம் கட்டியிருப்பதாகவும் தெரிவித்தார்.
காலி நகரசபை மைதானத்தில் நேற்று நடைபெற்ற ஒன்றாக வெல்வோம் காலியில் நாம் கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார்.
சவால்களில் இருந்து தாம் ஒருபோதும் பின்வாங்கவில்லை என தெரிவித்த ஜனாதிபதி, பேசிக் கொண்டிருக்காமல் தனது கடமைகளை நிறைவேற்றுவதே தனது அரசியல் கொள்கை எனவும் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதாக மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதாகவும் உறுதியளித்தார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இசாக் ரகுமான் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தனது ஆதரவை உறுதியளித்தார். பல அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், காலி மாவட்டத்தைச் சேர்ந்த பதினையாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் அரசாங்கத்தின் எதிர்கால வேலை திட்டத்தை மக்களுக்கு அறிவிக்கும் இந்த மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டனர். காலி மாவட்டம் எனக்கு முக்கியமானது. எனது தந்தை வழி சமூகம் இங்கிருந்தே வருகிறது. இந்த நகரத்தோடு அந்த தொடர்பு உள்ளது. இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளும் முன்னதாக சிந்திக்க வேண்டியிருந்தது. இரண்டு வருடங்களுக்கு முன்பு இதனை விடவும் சிந்திக்க வேண்டிய நிலைமை காணப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பிரதமர் பதவியை ஏற்க எவரும் இல்லாத நிலையில் எனக்கு வழங்கப்பட்டது. தெற்காசியாவில் முதல் முறையாக பிரதமர் பதவி யாசகம் செய்தது நீங்கள் அடைந்த துயரங்களை கண்டுதான் பதவியை ஏற்றுக்கொண்டேன். உரம், எரிபொருள், எரிவாயு, பாடசாலை செல்லவும் வழி இருக்கவில்லை. நாட்டை ஏற்று இரு வருடங்களில் அந்த நிலையை மாற்றி காட்டினேன். நீண்ட நேரம் பேசுபவன் நான் அல்ல. ஒரு வேலையை ஏற்றுக்கொண்டால் அதனை செய்து முடிப்பேன். கஷ்டமான காலத்திலேயே நாட்டை ஏற்றவன். உணவு பெற்று தந்தோம், உரத்தை பெற்று தந்தோம். சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர் கிறிஸ்டலீனா ஜோர்ஜியாவிடம் உதவி கோரினேன். உலக வங்கியிடம் உதவி கோரினேன். ஜப்பானிடம் உதவி கோரினேன். இவ்வாறுதான் பயணத்தை முன்னெடுத்தேன். எமது இறுதி காலத்தில் அவற்றை செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நான் மஹிந்த ராஜபக்ச, கரு ஜெயசூரிய, சந்திரிகா, மைத்ரிபால சிறிசேன போன்றவர்கள் அரசியலில் இறுதிக்கட்டத்தை நெருங்கியிருக்கிறோம். எனவே முரண்பாடுகளை விடுத்து முன்னோக்கி செல்ல வேண்டும். முரண்பாடுகளை வளர்த்தால்தான் இந்த நிலை வந்தது. இனியாவது முன்னோக்கி செல்வோம். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி புதிதாக சிந்திப்போம். பத்து வருடங்களில் இந்த நாட்டை சிங்கப்பூரை போல கட்டியெழுப்ப முடியும். அதற்கான பயணத்தில் ஒன்றிணைந்து செல்வோம். நாட்டின் வெற்றியை உறுதி செய்வோம் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நாற்பத்தி இரண்டு இந்திய மீனவர்களின் வழக்குகள் நாளை ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன.
இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட சமயம் பல்வேறு தினங்களில் கைதான நாற்பத்தி இரண்டு இந்திய மீனவர்களின் வழக்குகளே நாளை மறுதினம் விசாரணைக்கு வருகின்றது. இதில் ஜூலை முதலாம் திகதி நான்கு நாட்டு படகுகளில் எல்லை தாண்டிய இருபத்தி ஐந்து மீனவர்களும், ஜூன் பதினாறாம் திகதி ஒரு படகில் எல்லை தாண்டிய நான்கு மீனவர்களும், ஜூலை பதினோராம் திகதி மூன்று படகுகளில் எல்லை தாண்டிய பதிமூன்று இந்திய மீனவர்கள் என மொத்தம் நாற்பத்தி இரண்டு இந்திய மீனவர்களின் வழக்குகள் நாளை மறுதினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன. ஜூன் இருபத்தி இரண்டாம் திகதி கைதான மேலும் இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்களின் வழக்கு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை இதே நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தற்போது எழுபத்தி நான்கு இந்திய மீனவர்கள் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் தொடர்பான வன்முறைகள் மற்றும் தேர்தல் சட்ட மீறல்களை கண்காணிப்பதற்காக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் ஒருவரின் கீழ் செயற்பாட்டு மையம் ஒன்று அடுத்த வாரத்திற்குள் நிறுவப்பட உள்ளது.
இதுவே ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான ஆயுத்தங்களில் முதன்மையானதாக இருக்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். முதலாவது மையம் கொழும்பில் அமைக்கப்படும் எனவும் அதனைத் தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களிலும் தேர்தல் வன்முறைகள் மற்றும் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பான முறைப்பாடுகளை தெரிவிப்பதற்காக மையங்கள் அமைக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பான விடயங்களை கண்காணிக்க பிரதி பொலிஸ் மா அதிபர் கரவிட்ட ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளார் என ஆணையத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கைகள் மூலம் வேட்புமனு தினத்துக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாட்டில் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி பொலிஸ் மா அதிபர் ஒருவர் பணியில் இல்லாமை தேர்தலுக்கு தடையாக இருக்காது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுவில் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு போலீசாருக்கு உத்தரவு பிறப்பிக்க அரசியலமைப்பின் கீழ் தேர்தல் ஆணையகத்துக்கு அதிகாரம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது குறித்து நாளைய தினம் அறிவிக்கப்படும் என கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
புதிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டால் அவருக்கு பூரண ஆதரவு வழங்கப்படும் என மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் கட்சியின் வேட்பாளர் யார் என்பது குறித்த இறுதி தீர்மானம் அறிவிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் சில உறுப்பினர்கள் வேட்பாளர்களுக்கு ஆதரவளிப்பதா அவர்களுக்கு தேவையான சுதந்திரத்தை வழங்கினால் எதிர்காலத்தில் அது பிரச்சினையாக உருவாகாது என மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மொட்டு கட்சி வேட்பாளர் ஒருவரை பெயரிடாதிருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கட்சி வட்டார தகவல்கள் வெளியாகியுள்ளன. எவ்வாறெனினும் மொட்டு கட்சியின் ஆதரவு யாருக்கு என்பது குறித்து அநேகமாக நாளை அறிவிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் காலங்களில் போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பப்படும் கடிதங்கள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
தேவைப்பட்டால் போலீஸ் ஆணைக்குழு, பொது சேவை ஆணைக்குழு அல்லது உயர்நீதிமன்றத்தை நாடுவதன் மூலம் ஒரு தற்காலிக போலீஸ் மாதிபரை நியமிக்க முடியும் என தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். அதே நேரம் போலீஸ் மாதிபரின் கடமைகளை ஒரு மூத்த பிரதி போலீஸ் மாதிபர் தற்காலிகமாக நிறைவேற்றலாம். பொது பாதுகாப்பு அமைச்சகத்தின் செயலாளர் மூலமாகவும் உத்தரவுகளை வழங்க முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிர்வாக நடவடிக்கைகள் போலீஸ் மாதிபரின் இடைநீக்கத்தால் ஏற்படக்கூடிய சாத்தியமான இடையூறுகளை திறம்பட தடுக்கும் என தேசப்பிரிய வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் உயர்நீதிமன்ற தீர்ப்புகளின் சட்டபூர்வ தன்மையை கேள்விக்குள்ளாக்கும் சம்பவங்கள் மற்றும் வாதங்கள் தனிநபர்களின் உரிமைகளை குறைமதிப்புக்கு உட்படுத்துகிறது என குறிப்பிட்டார். எனவே சவால்களுக்கு மத்தியிலும் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். அத்துடன் தமது தொழில்முறை கருத்துப்படி போலீஸ் மா அதிபரை சுற்றியுள்ள பிரச்சினை தேர்தலை நடாத்துவதற்கு தடையாக இருக்காது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வடக்கு கிழக்கில் தமிழர்கள் பூர்வீகமாக வாழ்ந்தார்கள் என்ற வரலாற்றை சிதைக்கும் வகையில் இன்று தென்னிலங்கை திட்டமிட்டு பல விடயங்களை அரங்கேற்றி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
வெலிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மன்னாரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஓர் இன அழிப்பின் ஆரம்ப இடம் வெலிக்கடை சிறைச்சாலை. ஒரு இனத்தின் மீது வன்முறைகள் ஆரம்பிக்கப்படுவதுதான் இலங்கை வரலாற்றில் கூறப்படுகின்ற மிக மோசமான வன்முறையாக உள்ளது. இந்த நாட்டில் பல படுகொலைகள் இடம்பெற்றுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இளைஞர் யுவதிகள் தமது உயிரை எமது தேசத்துக்காக தியாகம் செய்தனர். இது ஆயுத போராட்டமாக மாறி தற்போது ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டு மீண்டும் அகிம்சை ரீதியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு எமது இனத்தின் பிரச்சினைகள் வெளிக்கொண்டு வரும் காலகட்டத்தில் இருக்கின்றோம். எமது மக்களின் நிலங்கள், கடல் வளம், மண் போன்றவை அபகரிக்கப்படுகின்றன. நாங்கள் ஒரு காலத்தில் தமிழர்கள் பூர்வீகமாக வடக்கு கிழக்கில் வாழ்ந்தார்கள் என்கின்ற வரலாற்றை சிதைக்கும் வகையில் இன்று தென்னிலங்கை திட்டமிட்டு பல விடயங்களை அரங்கேற்றி வருகிறது. இன்று நாங்கள் கட்சியாக ஒற்றுமையுடன் செயற்பட்டு வருகின்றோம். நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் எமது மக்களை காப்பாற்ற முடியாது. எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து மக்களின் விடுதலைக்காக செயற்பட்டு மக்கள் விரும்புகின்ற ஒற்றுமையை பேணி எமது மக்களுக்காக குரல் கொடுக்கும், எமது மண்ணை மீட்டெடுக்கும் தார்மீக செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். எமது ஒற்றுமையின்மை காரணமாக எமது மக்களையும் மண்ணையும் நாங்கள் இழந்துவிடக் கூடாது என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புவதாக தெரிவித்துள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலை வெளிநோயாளர் பிரிவில் அரசு தனியார் நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கென சிறப்பு வசதி செய்யப்பட்டுள்ளதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
அவர் தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவொன்றில் வைத்தியசாலை பணிப்பாளர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், போதனா வைத்தியசாலையில் வழங்கும் சேவைகளில் முக்கிய ஒரு சேவையாக விளங்குவது வெளிநோயாளர் பிரிவாகும். வெளிநோயாளர் பிரிவில் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான நோயாளர்கள் வந்து சிகிச்சை பெற்றுச் செல்கின்றனர். வெளிநோயாளர் பிரிவானது வார நாட்களில் காலை ஏழு மணி தொடக்கம் மாலை ஆறு முப்பது மணி வரையும், வார இறுதி நாட்களில் மற்றும் விடுமுறை நாட்களில் காலை ஏழு மணி தொடக்கம் பன்னிரண்டு மணி வரையும் தமது சேவையினை வழங்கி வருகிறது. அந்த வகையில் அரச தனியார் நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள் வெளிநோயாளர் பிரிவில் சேவை பெற வேண்டுமாயின் மாலை நான்கு மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரை சேவையினை பெற்றுக் கொள்ளலாம் என வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவின் A K D dot L K என்ற புதிய இணையதளம் ஒன்று அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் தமது கொள்கைகளை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதே இந்த இணையதளம் ஆரம்பிக்கப்பட்டதன் பிரதான நோக்கமாக கூறப்படுகிறது. இதனூடாக மும்மொழியிலும் மக்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் கொள்கைகள் தொடர்பான விவரங்களை புதிய இணையதளத்தினூடாக பெற முடியும். மேலும் மக்கள் தமது பிரச்சினைகளை முன்னெடுப்பதற்கும் கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் இதனூடாக சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக தேர்தல் செயற்பாடுகளின் போது இடம்பெறும் முறைகேடுகள் குறித்தும் மக்கள் A K D dot L K இணையதளத்தின் வாயிலாக தகவல்களை தெரிவிக்க முடியும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆசியாவில் அரசியல் தலைவர் ஒருவர் தனது கொள்கைகளை முன்வைப்பதற்காக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் முதல் சந்தர்ப்பம் இதுவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே போட்டியிடுவதாக இருந்தால் தமிழர்கள் மாத்திரமே அவருக்கு வாக்களிப்பார்கள் என ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவரும் ராஜபக்சக்களின் குடும்ப உறுப்பினருமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
அத்துடன் மொட்டு கட்சியின் உறுப்பினரை வேட்பாளராக களமிறக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் பெரும்பாலான உறுப்பினர்கள் உள்ளார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது உதயங்க வீரதுங்க இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிபந்தனைகளின் அடிப்படையிலேயே ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்தோம். இந்த இரண்டு ஆண்டு கால பகுதியில் பொதுஜன பெரமுனவின் ஒத்துழைப்பை இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அவர் செயற்பட்டார். அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை வகிப்பவர்கள் மாத்திரமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்க வேண்டும் என குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். கட்சி உறுப்பினர்களை வேட்பாளராக களமிறக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் பெரும்பாலான உறுப்பினர்கள் உள்ளார்கள். இதற்கமைய பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரை வேட்பாளராக களமிறக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.